ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஒரு ஒரு மணியை பக்கம் எழுந்து பார்த்தா வேலையெல்லாம் அப்படியே கிடக்கு. மறுபடியும் அவங்கள கிளப்பி விட்ட பாத்திரம் பண்டம் எல்லாம் சரின்னு டக்குன்னு ஹாலு ரூமு எல்லாத்தையும் இன்னொரு வாட்டி தொடச்சிட்டு, நான் நைட் நான் ஒரு நாளைக்கு ஃபோர் டைம்ஸ் துடைக்குவேன். அப்படியே பால் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு இந்த கீரை வந்துட்டு பசங்களை அனுப்பிட்டு பக்கத்தில் மாதுளம்பழம் பறிக்க போனோன்னா நிறைய பொன்னாங்கண்ணி கீரை வந்துருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆஞ்சிட்டு வந்தேன். மத்தியானத்துக்கு பொரியல் பண்ணி நம்ம நம்ம மட்டும்தான் சாப்பிட்லான்னு அப்படியே கடந்துருச்சு. ஒரு மணி ஆயிடுச்சு. எங்கே செய்கிறது? நேற்று வாங்கிட்டு வந்த தக்காளி அப்படியே கூடையிலே இருக்குது, கழுவி வைக்கவே இல்லை. பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. விளக்கலான்னு எடுத்தேன். ஒரு காஃபியை குடித்தாதான் வேலை வண்டி ஓடும் போல் இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மாப்பை உள்ளே தொடச்சிட்டேன். எடுத்துக்கொண்டு வெளில போட்டு கார் பார்க்கை துடைக்கலான்னு பார்த்தேன். சரி வந்து காஃபி குடிச்சிட்டு வந்தால் தான் வண்டி ஓடுன்ட்டு அப்படியே போட்டுட்டு உள்ளே பாக்கெட்டில் யூனிஃபார்ம்லாம் நேற்று போட்டு வந்த யூனிஃபார்ம்லாம் இருக்குது, ஊற வச்சுட்டு இது வந்து கொய்யாக்காய் மேலே பறிச்சுட்டு வந்த பால்காரவங்களுக்கு ஒரு காஃபியை போடலாம் அப்படின்னு போட்டேன். காஃபி குடித்தாதாங்க நமக்கு. குவுற கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நானும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா. சும்மாங்க காஃபியை பார்த்ததுமே அப்படியே மயக்கம். காஃபியை குடிக்காரனை கூட திருத்திடலாம் போல், இந்த காஃபி குடிக்கிறவங்கள திருத்துறது ரொம்ப கஷ்டம் போல் இருக்கு. முடியல, பார்த்தாலே ஒரு உற்சாகம். இதை குடித்தா எப்படி இருக்கும்? ஓகே குடிச்சாச்சு. குடிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு வந்தாச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண வந்துட்டேன். அவ்வளோதாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதை அதை காயெல்லாம் கழுவி வச்சுட்டேன். தக்காளியும் அந்த பொன்னாங்கண்ணி கீரையும் மத்தியானம் முடிஞ்சால் செய்யலாம், இல்லைனா இந்த திராட்சை நேற்று வாங்கிட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதை அப்படியே ஒரு ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பசங்களுக்கு நாளைக்கு மார்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் பழம் எடுத்து கழுவி வச்சுட்டேன். மறுபடியும் ஈச்சம்பழம், தம்பி வாழைப்பழம் ஒன்று காலைல எடுத்துகிட்டு போயிட்டான். பாப்பாவுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவள் வாழைப்பழம் அங்கே இருக்குது. அவங்க கொய்யாக்காவும் பாப்பா தான் சாப்பிடுவா, தம்பி சாப்பிட மாட்டான். மாதுளம்பழம் ஒன்று ஒன்று, சப்போட்டா ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. ஜூஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் அப்படியே வெளில வந்து கார் பார்க்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இது தம்பிக்கு வந்த உடனே கார் பார்க்கில் தான் அவன் அப்படியே டக்குன்னு கிளம்பி ஓடுவான். யூனிஃபார்ம் எடுத்து வச்சுருக்கேன், ஃபுட்பால் யூனிஃபார்ம், வாட்டர் பாட்டில். அந்த ப இது பாப்பா வந்துருச்சு. திராட்சை ஜூஸ் போட்டு ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவளுக்கு ஸ்நாக்ஸ் வேணான்னு சொல்லிட்டா. சரி ஒரு தோசையை போட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஸில் அவனுக்கு அங்கே மூடி போட்டு மூடி வச்சுட்டு, இன்னும் தம்பி வரல. பாப்பா தான் ஃபஸ்ட்டு த்ரீ த ஃபோர் தேர்ட்டிக்கு வருவாள். அவன் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஆகிடும் அவன் வர்றதுக்கு. சரி தோசையை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸை கொடுத்துட்டு இன்றைக்கி வேலையை முடிச்சிட்டோம். Bye bye, thank you.